பல பேருக்கு கருப்பு உடை அணிவது ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம் வீட்டில் உள்ள பெரியவர்கள் கருப்பு நிறத்தில் உள்ள ஆடை போடவே கூடாது என்று தடுப்பார்கள். அதை அணிவதால் ஏதோ கேட்ட விஷயம் நடக்கும் என்று நம்மை அணிய விட மாட்டார்கள். அந்த வகையில் கருப்பு ஆடையை தவிர்க்க வேண்டிய ராசி மற்றும் லக்னங்கள் அதை பற்றி தெரிந்து கொள்ள எங்களில் இந்த Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்க்கவும் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கருப்பு நிறத்தில் உடை அணிந்தால் நம் குடும்பத்திற்கு ஆகாது என்றெல்லாம் சொல்லி வைத்தார்கள் நமது முன்னோர்கள். இதை யார் அணியக்கூடாது என்றால் சனி தோஷம் இருப்பவர்கள் கட்டாயம் கருப்பு நிற உடையை உடுத்தக்கூடாது. கண்டக சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி என்று எவ்விதமான சனி தோஷம் நடக்கும் நபர்கள் கருப்பு நிறத்தை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது. ராசியின் அடிப்படையில் மேஷம், கடகம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் மற்றும் மீன ராசிக்காரர்கள் கட்டாயம் கருப்பு நிற உடைகளை தவிர்க்கவும். லக்ன அடிப்படையில் மேஷ லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், தனுசு லக்னம், மீன லக்னம் ஆகிய லக்னக்காரர்கள் கருப்பு நிற உடையை அணிந்து கொண்டு செல்வதை தவிர்ப்பது உத்தமம். மேலும் இது போல பல ஆன்மீக தகவல் பெற எங்கள்